நம்ம சேது சிறுமலை காட்டிலேருந்து கொண்டு வந்த அந்த விஷ வண்டு இந்த போஸையும் ஈஸ்வரியையும் கடிச்சிருச்சு. ஈஸ்வரி இதுக்கு மேலேயாவது போஸ் மருந்து கொண்டு வரல, இந்த ஒரு கோடி ரூபாய் அவனுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத ஏற்றுக்குவாங்களா? தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சிறுமலை வைத்தியரோட பொண்ணு தேனு, நான் தான் அந்த பொண்ணு மருந்து எடுத்துகிட்டு வரதை பார்த்தேன், ஆனால் இந்த பொண்ணை அடித்து போட்டுட்டு இந்த போஸு தான் அந்த மருந்தை திருடி எடுத்துகிட்டு போயிட்டாரு. இந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்காக ஆள் கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே இந்த பொண்ணு அந்த இடத்துல இல்லை. சாயந்தரம் வீட்டுக்கு வந்து பார்த்தப்போ அமைச்சர் வீட்டுக்காரங்க எல்லாருமே ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால் என்னால் சொல்ல முடியல அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி வரிஞ்சு கட்டிட்டு வராங்க. அது எப்படி இத்தனை நாளுக்கு அப்புறம் இந்த உண்மையை சொல்கிற? என் பையனுக்கு உங்கள் அப்பா ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறாங்கிற பொறாமையில தான் நீ இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரிலாம் பொய்ய சொல்ல வைக்கிற. உன்னோட இளையவன் தானே, அவனுக்கு இந்த ஒரு கோடி ரூபாய் கிடைக்கிறதுல உனக்கு ஒரே பொறாமை. இவ்வளவு நாள் சும்மா இருந்துட்டு லாஸ்ட் நேரத்தில் இந்த பொண்ணுக்கு உண்மை தெரியும் அப்படின்னு நீ எப்படி கரெக்டாக இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வர, இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு ஈஸ்வரி வரிஞ்சு கட்டிட்டு பேசுகிறாங்க. ஈஸ்வரி சொல்கிறது சரிதானே, உனக்கு அவன் மேலே இருக்க பொறாமையில் ஒரு கோடி ரூபாய் கொடுக்க போறேங்கிற லாஸ்ட் நேரத்தில் கொண்டு வந்து இந்த உண்மையை ஏன் சொல்கிற? நீ நேத்தோ முந்தா நேத்தோ இல்லை உண்மை தெரிஞ்ச உடனேயோ இந்த விஷயத்தை நீ சொல்லியிருக்கலாமே. இந்த பொண்ணுக்கு தான் உண்மை தெரியும் அப்படிங்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சா அப்படின்னு நீ கொண்டு வந்திருக்க ஆதாரம் பத்தாது அப்படின்னும் ராஜாங்க ஐயா உனக்கு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சிச்சா அப்படின்னு மறுபடியும் கேட்குறாரு. இப்போ சேது எனக்கு இந்த உண்மை விஷயம் தெரிஞ்ச உடனே தமிழ்கிட்ட போய் கேட்டேன். தமிழ்ச்செல்வி உயிரை காப்பாத்தினது போஸ் தான் அப்படின்னு எல்லாரும் பாராட்டுறப்ப மருந்து கொண்டு வந்தது நான் தான் சொன்னால் ரொம்ப தப்பாக போயிடும் அப்படிங்கிறதுனால இந்த உண்மையை நான் மறைச்சிட்டேன், யார்ட்டையும் சொல்லலாம் அப்படின்னு ஒத்துக்குச்சு. இந்த உண்மையை எப்படியாவது நிரூபிக்கணும், பாராட்டு தப்பானவங்களுக்கு போகக்கூடாதே அப்படின்னு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சப்ப தான் தமிழ் இதை போய் குலதெய்வத்திட்ட முறையிட்டு கேளுங்க அப்படின்னு ஐடியா கொடுத்துச்சு. நானும் வேண்டிக்கிட்டு அன்னைக்கு சாயந்தரம் தூங்கும்போது நம்ம குலசாமியே கனவுல வந்து என்கிட்ட நீ சிறுமலைக்கு போய் அங்கே வைத்தியரையும் வைத்தியர் பொண்ணையும் பாரு அப்படின்னு எனக்கு தத்ரூபமாக காட்சியளிச்சு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கே போனேன் அப்படின்னு சேது உண்மையை சொல்ல, இந்த விஷயத்த நானும் உன் அப்பத்தாவும் வேணால் ஏற்றுக்கலாம், குலசாமி மேலே இருக்க நம்பிக்கையில் தான் ஏற்றுக்குவோம், ஆனால் இது ஆதாரம்லாம் ஆதாரமாக ஏற்றுக்க முடியாது. நீயும் உன் பொண்டாட்டி தமிழும் எல்லார் முன்னாடியும் போஸுக்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும், பொறாமப்படுறது தப்பு அப்படின்னு ராஜாங்க ஐயா தீர்ப்பு சொல்ல, இந்த தீர்ப்பை நான் ஏற்றுக்க முடியாது, என்னோட வாதம் இன்னும் முடியலை அப்படின்னு சொல்லி சேது அவர் பைக்குள்ளேருந்து விஷ வண்டோட பாட்டிலை எடுத்து மேடை மேலே ஏறுறாரு. விஷ வண்டை பார்த்த உடனே எல்லாரும் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. மேடை மேலே ஏறின போஸு இப்பயாவது உண்மையை ஒத்துக்கோ அப்படின்னு சொன்னாலும் நான் தான் மருந்து கொண்டு வந்தேன் அப்படின்னு அடிச்சு பேசுகிறாரு போஸு.
இப்போ அந்த விஷ வண்டை போஸ் மேலே விட்டுறாரு சேது. போஸ் மட்டும் இல்லாமல் ஈஸ்வரியை அந்த வண்டு கடிக்க எல்லாரும் சேர்ந்து அந்த வண்டை ஓமக்குண்டத்துக்குள்ளே தள்ளி விட்டுறாங்க. அந்த வண்டு செத்து போயிடுது. ஆனால் போஸும் ஈஸ்வரியும் கடி வாங்கிக்கிட்டு இருக்க ஈஸ்வரி, டேய் டேய் ஒழுங்கா உண்மையை ஒத்துக்கடா, அந்த வண்டு கடிச்சிச்சுன்னா செத்து போயிடுவோண்டா, மாற்று மருந்து தான் சேது தரேன்னு சொல்கிறான்ல, உண்மையை ஒத்துக்கோ அப்படின்னு சொல்ல அங்கே போஸ் ஒத்துக்கிற பாடு இல்லை. இப்போ ஈஸ்வரி, என் பையன் சொன்னான், தமிழை அடித்து போட்டுட்டு தான் அந்த மருந்தை கொண்டு வந்தான், எனக்கு உண்மை தெரியும், என் பையன் மருந்து கொண்டு வரல, பணம் போனாலும் பரவாயில்ல, உயிர் வேணும் அப்படின்னு சொல்ல போஸும் உண்மையை ஒத்துக்க இப்போ ராஜாங்க ஐயா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க வைத்தியரா சொல்கிறாரு, உண்மையை ஒத்துக்கிறதுக்காக என்னென்னலாம் பண்ண வேண்டி இருக்கு பார்த்தீங்களா? உண்மையிலேயே அந்த வண்டு விஷ வண்டு கிடையாது, சாதாரண வண்டு தான், சுண்ணாம்பு வச்சா சரியாக போயிடும். ஆனால் இந்த வண்டு கடி வலிக்கும், இதை உண்மையை கொண்டு வர்றதுக்காக தான் இந்த வண்டை சேது கொண்டு வந்தாரு அப்படிங்கிறத சொல்ல எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. சேதுவை பாராட்ட போகிறாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு கோடி ரூபாய் நம்ம தமிழுக்கு கொண்டு போய் சேரணும் அப்படின்னு ராஜாங்க ஐயா ஏற்றுக்கிட்டு அந்த ஒரு கோடி ரூபாவை நம்ம தமிழுக்கு கொடுத்துருவாரா. காவ்யா இந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக போஸை ஏற்றுக்கவே மாட்டாங்க. போஸு கல்யாணம் நடக்கவே நடக்காதுன்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள்.